இன்றைக்கி நம்ம சேனலில் prawn biriyani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. half kg biriyani recipe தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பிரியாணி பாத்திரத்தில் கொஞ்சமாக கீ விடுங்க, கொஞ்சமாக எண்ணெய், ரெண்டு தால்ச்சீனி, ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு லவங்கம், ஆறு ஏலக்காய், கொஞ்சமாக ஜெயத்ரி, அன்னாசி பூ சேர்த்துக்கோங்க. ரெண்டு பட்டை இலை சேர்த்துக்கோங்க. நாலு பெரிய சைஸ் ஆனியன் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி அதையும் உள்ள சேர்த்துக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கட்டும். இந்த கேப்பில் நம்ம வந்துட்டு பிரியாணி அரிசி எடுத்து சோக் பண்ணி வச்சிடலாம். நான் இன்றைக்கி half kg biryani rice எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற வச்சிடலாம். ஆனியன் சீக்கிரமாக வதங்கணுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஆனியன் கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை நல்லா வாஷ் பண்ணி அதை பொடி பொடியாக நறுக்கி இந்த எண்ணெயிலே தூவி விட்டுடலாம். ரொம்ப இல்லை, லைட்டாக வதக்கிட்டு அப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கட்டும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு தக்காளி பழத்தை அரைச்சி அதோட சாறை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கிண்டி விட்டுருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டோன்னே மிளகாத்தூள் நெக்ஸ்ட்டு சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர்னால் அதை நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மலான ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறதா இருந்தாலும் அதே சேர்த்துக்கலாம். நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர் எடுத்துக்கிறேன் ஹாஃப் கேஜி பிரியாணிக்கு. நல்லா வதக்கி விட்டுருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு prawn இப்போ சேர்த்துக்கலாம். ப்ரானை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்காமல் இருந்தீங்கன்னா அது ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும், டக்குன்னு அதில் உப்பு சேராது. ஸோ ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்து நீங்கள் அதை ஊற வச்சுருங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா கொஞ்சம் வதங்கிடட்டும். ரொம்ப நேரமாக வச்சிங்கன்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால ஒரு டூ மினிட்ஸ் இருந்தால் போதும். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை அதில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி half kg biryani ரைஸ் எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் கிளாஸில் வந்துட்டு ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு கிளாஸுக்கு மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு இதை உள்ளே சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கி விட்டுடலாம். ஆயிலில் இப்படி வதக்கும் போது என்ன ஆகும்னா ரைஸ் வந்து சீக்கிரமாக உடஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ மூணு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிறேன். எந்த கப்பில் நீங்கள் அரிசி எடுக்கிறீங்களோ அதே இதில் தான் நீங்கள் தண்ணியும் மெஷர் பண்ணணும். டம்ளராக இருந்தால் டம்ளரில் நீங்கள் அதோட அளவு பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து மறுபடிக்கும் லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
இப்போ நீங்கள் வறுத்து வச்ச கிஸ்மிஸ், முந்திரி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி, புதினாவை நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி அதையும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு, காரம் எல்லாத்தையும் நம்ம இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கிறலாம். காரம் பத்தலை அப்படின்னா பச்சை மிளகாயை வந்து நீள நீளமாக கட் பண்ணி இப்போ சேர்த்துக்கலாம்.
இந்த தண்ணி நல்லா கொதிச்சோன்னா தோசைக்கல்லை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் லோ ஃப்ளேமில் இருந்தானா குக் ஆயிரும். ஓகே, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த recipe பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.